வணக்கம் நண்பர்களே. மாநில கூட்டுறவு வங்கி, அதாவது ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு ரெக்ரூட்மெண்ட் வந்து ஒரு 50 போஸ்ட்டு கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து தெரியும், இந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அப்ளிகேஷன் வந்து அப்ளை ஆன்லைன் லாஸ்ட் டேட் வந்து டிசம்பர் 31 மாலை 5 மணி வரைக்கும் தான், சரிங்களா? ஸோ இது வரைக்கும் விண்ணப்பிக்காதவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 50 வேகன்சி தான் அப்படின்னு நிறைய பேர் இருந்துடாதீங்க. இதில் பர்டிகுலராக ஒரு குறிப்பிட்ட கேட்டகரிக்கு நீங்கள் பிகாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் ஒரு 9 வேகன்சி தனியாக ஒதுக்கியிருக்காங்க. அதே போல் BE computer science, BIT, so இவங்களுக்கு வந்து இசிஇ, இந்த மூன்று பிரிவினருக்கும் கிட்டத்தட்ட வந்து 33 வேகன்சி வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எனி டிகிரிக்கு 2 தான். அப்புறம் ட்ரிபிள் இ சிவில் கேட்டகரிக்கு வந்து ஒரு 4 வேகன்சி. ஸோ இந்த மாதிரி செலக்ட் பண்ணி அவங்க வந்து ஒரு கிரிட்டீரியா வச்சுருக்காங்க. ஸோ இந்த எண்ணிக்கையில தான், இந்த குவாலிஃபிகேஷன் எண்ணிக்கையில தான் எடுக்க போகிறதா வந்து எஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷனில், அதாவது நியூ நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஸோ எப்பயும் போல் அஸ் யூஸ்வலாக வந்து ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். ஸோ அப்ளை லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31. ஜஸ்ட் வந்து இன்னும் ஒரு 3 நாள் தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே குவாலிஃபிகேஷன் தான். எனி நீங்கள் படித்த டிகிரி, எனி டிகிரி ப்ளஸ் வந்து BA cooperation, BCom cooperation, MA cooperation, MCom cooperation, DCM course படித்தவங்க, படிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அப்புறம் higher diploma in cooperative management இதெல்லாம் படித்தவங்க இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ எந்த மாற்று கருத்து இருக்காது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 24 அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அப்போ கால் டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஜனவரி 10க்கு மேலே வந்து நம்ம கால் டிக்கெட் வந்துடும். இன்னும் இன்னைக்கு டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1 மந்த் கூட இல்லை தேர்வுக்கு. ஸோ இந்த தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க ஓரளவு நீங்கள் மெனக்கிட்டீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு பெறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம ஒரு ஆண்ட்ராய்டு ஆப்பில் ப்ரொவைட் பண்ணோம். விருப்பம் உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்பிளே உள்ள வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணீங்கன்னா அந்த டெஸ்ட் பேஜ் லிங்க் கொடுக்குறேன். ஆண்ட்ராய்டு ஆப்பில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி கரெக்டாகவே அதிலே பேமெண்ட் பண்ணி இந்த டெஸ்ட்டு போட்டு பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பேஜில் 50க்கு மேற்பட்ட வந்து சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டும் ப்ளஸ் வந்து 15 மாதிரி தேர்வு, ஒரு மாதிரி தேர்வுக்கு 200 கொஸ்டின்னா 15 மாதிரி தேர்வுக்கு 3000 கொஸ்டின் ஆன்சர் அதுவே வந்துருச்சு. ப்ளஸ் வந்து நிறைய இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம ஆண்ட்ராய்டு ஆப்பில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த கரண்டாக வந்து இப்போ டிசிஎம் படிக்கிறவங்களுக்கான செமஸ்டர் நோட்ஸுமே நம்ம இந்த ஆண்ட்ராய்டு ஆப்பே ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதுவுமே இந்த செமஸ்டருக்காக தயாராக வந்து அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். ஏற்கனவே எழுதுறதுக்கே எங்களுக்கு விட தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்கீங்க. ஸோ உங்களுக்கு நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன், இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்ட்டு. ஸோ பிஃபோர் உங்களுக்குள்ள கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஒரு முடிவு தெரியத்தான் போகுது. அதனால பொறுமைக்காருங்க. ஸோ இந்த பணிக்கு வந்து குறிப்பாக வந்து BE computer science IT, இசிஇ படித்தவங்களுக்கு 33 வேகன்சி இருக்குது. அந்த ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த தகவலை தெரிவித்து அப்ளை பண்ண வைங்க. குறிப்பாக பர்டிகுலர்லி பிகாம் படித்தவங்களுக்கும் ஒரு 9 வேகன்சி இருக்குது. எனி டிகிரிக்கு ஜஸ்ட் ஒரு 2 வேகன்சி தான் இருக்குது. அப்புறம் பிஇ சிவில் ட்ரிபிளிக்கு வந்து ஒரு 4 வேகன்சி இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த கேண்டிடேட்ஸ்லாம் கொஞ்சம் அவேர்னஸ் ஏற்படுத்தி அப்ளை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு கோஆபரேட்டிவ் எக்ஸாம் வருமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். சரிங்களா? இப்போ இந்த ஆண்டு தான் இப்போ எடுத்திருக்காங்க கொஞ்சம் பல்கமாக. இப்போ அடுத்த ஆண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அடுத்த 2027ல தான் வர்றதுக்கு வாய்ப்பு என்னுடைய கணிப்பு. ஸோ நம்ம வந்து எதையுமே நம்ம பொறுத்திருந்தா பார்க்க முடியும். எது எப்படி வேணால் நடக்கலாம். பல்காக கூட அவங்க ரெக்ரூட்மெண்ட் அடுத்த ஆண்டும் எடுக்க கூட வாய்ப்பு இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அடுத்த ஆண்டு கம்பல்சரியாக வரும்னு சொல்ல முடியாது. ஸோ எதையுமே நம்ம பொறுத்திருந்தா பார்க்க முடியும். ஆனால் வந்து டிஎன்பிஎஸ்சி அஸ் யூஸ்வலாக அவங்க ஆனுவல் பிளானர் போட்டாங்க, ரயில்வேல குரூப் டி போட்டிருக்காங்க, எஸ்எஸ்சி ஜிடி போட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து சிம்கோ எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் தானுவாஸில் வந்து ஸோ தமிழ்நாடு கால்நடை மற்றும் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் ஒரு 50க்கு மேலே ஒரு 60 வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் இருக்கு. ஸோ எனக்கு வந்து அரசு வேலை தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க வந்து அந்த கண்டினியூஸாக வந்து எந்த ஒரு எக்ஸாம் விடாமல் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணால் தான் இந்த காலகட்டத்தில் வெற்றி பெற முடியும். ஸோ நிறைய வேலைவாய்ப்புகள் வந்து வந்த வண்ணம் தான் இருக்கு. ஸோ எத்தனை பேர் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக நான் இந்த எக்ஸாம் தான் படிப்பேன், ஸோ இந்த எக்ஸாம் எனக்கு கிராக் பண்ணியே ஆவேன், இந்த எக்ஸாமுக்கு இவ்வளோ நேரம் நான் பிளான் பண்ணி படிச்சுட்டு இருக்கேன், அது வந்து எத்தனை பேர் அப்படி ஃபாலோ பண்ணுறாங்கன்னு தெரியல. சரிங்களா? ஸோ அப்படி ஃபாலோ பண்ணுறவங்க தான் இப்போதைக்கு வேலை வாங்கியும் செய்கிறாங்க. ஸோ நீங்களும் வந்து அந்த ஒரு எக்ஸாம் அரசு வேலையை அப்படின்னா ஒரு டார்கெட் வச்சு அதுக்கான முயற்சியில் ஈடுபடுங்க. நம்மளுடைய சப்போர்ட்டும் கைடன்ஸும் உங்களுக்கு எப்பயுமே வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதே போல தகவலுக்கு காணொலிகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.